வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லா புகழும் நவ கிரக நாயகி தேவி ஸ்ரீ கருமாரி அம்மனுக்கு. ஸ்ரீ சென்றாய பெருமாள் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லாத்த விட அற்புதமான இன்றைய நாளினுடைய விசேஷம் கேட்டை நட்சத்திரம். எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டி ஆளுவாங்க. ஆனா அந்த கோட்டை கட்டி ஆளணுங்கிற ஒரு யோகம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த மரக்கன்றுக்கு நீரூற்றி வழிபாடு செய்வது. ஏன் இந்த மரக்கன்றுவையே சொல்லிட்டு வரோம் அப்படின்னா, மூச்சிலேயே பேச்சிலேன்னு பெரிய பெரிய அறிஞர்களும் மகான்களும் எல்லாமே சொல்லியிருக்காங்க, கலியுகத்துல மூச்சினுடைய விஷயங்கள்ல தான் எல்லா விதமான சக்திகளும் இருக்கு. அப்ப இந்த மூச்சினுடைய சக்தியை நாம் அதிகப்படுத்தும் பொழுது என்ன அலைகள் சரியாகும்? இந்த எண்ணெய் அலைகள் சரியாகும்னா கேட்டை நட்சத்திரத்திற்கு பராய் மரக்கன்றுக்கு நீரூற்றி வழிபாடு செய்யும் பொழுது தடை தாண்டிய முன்னேற்றம், குழந்தைகளால பெருமை அடையக்கூடிய ஒரு அற்புதமான விசேஷம் இன்றைய நாள்ல கிடைக்கும்னு சொல்லி உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது ஜோதிட கலையரசு பீஷ்மாஸ்ரீ என் ஆர் எஸ். நன்றி.